ஐநூற்றி முப்பது ஏக்கரில் ரெடியாகும் பாஜகவினுடைய பிரம்மாண்ட மாநாடு. ஐநூற்றி முப்பது ஏக்கர்னா இப்போ அத்தனை மக்களாக பாஜகவுக்கு இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Annamalai அவர்கள் நேற்றைக்கு செய்தியாளர்களை சந்தித்த போது பத்து லட்சம் பாஜகவை சேர்ந்த தொண்டர்கள் இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பத்து லட்சம் பேரா, என்னடா சொல்கிற அப்படின்னு தானே இருக்குது. வழக்கம் போல் Annamalai அவர்கள் ஏதாவது ஒரு புருடா விட்டுட்டு இருப்பார். அந்த புருடாவை பேசுறது நமக்கும் ஒரு வேலையாக போச்சு. அதே தருணத்தில் நேற்றைக்கு பத்து லட்சம் தொண்டர்கள் இருக்கிறாங்க, அதாவது பாஜகவில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ பத்து லட்சம் தொண்டர்கள்னா ஏறக்குறைய ஒரு ஏ ஏழுலேருந்து எட்டு சதவீத வாக்கு வந்துடாது. ஆக இப்போ நான் சொல்கிறது அதிகமாக கூட இருக்கலாம், மேபி தப்பாக இருந்தால் திருத்திக்கிறேன், கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்படி புருடாவை அள்ளித்தளிக்கும் Annamalai, என்னதான் நடக்க போகுது வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில்? உண்மையாகவே தமிழ்நாட்டில் பாஜக வளர்ந்துருக்கா வளரலையா? Annamalai அவர்கள் பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி பெறுவாரா பெறமாட்டாரா அப்படின்றத பற்றி நம்ம வந்து கருத்து கணிப்பு சொல்லலை. நேற்றைக்கு அவர் செய்தியாளர் சந்தித்ததில் வச்சு நம்ம ஒரு ஒரு சின்ன தொகுப்பாக இதை வந்து ரெடி பண்ணுவோம் அப்படின்னு நினச்சி தான் அந்த ஒரு வீடியோ எடுக்கிறேன். அதுக்கு முன்னாடி ஒன்றே ஒன்று தான், நீங்களும் நம்ம சேனலை subscribe பண்ணலன்னா subscribe பண்ணுங்கள். தினமும் செய்தியாளர்களை சந்திக்கிறார், தினமும் ஏதாவது ஒரு செய்தியாளர்கள் மத்தியில் ஏதாவது ஒன்று பேசிகிட்டே இருக்கும் தருவாயில். நேற்றைக்கு ஐநூற்றி முப்பது ஏக்கரில், அதாவது திருப்பூரில் இருக்கக்கூடிய பல்லடம் அந்த தொகுதியில் ஒரு பிரம்மாண்ட மாநாடிற்கான ஏற்பாடு நடக்கிறது. அதில் En man en மக்களுக்கான அந்த யாத்திரை, அது வந்து ஒரு சொகுசு பேருந்து யாத்திரை தான் சொல்ல, நட யாத்திரைன்னு சொல்ல முடியாது. முக்கால்வாசி இடங்களுக்கு அவர் பேருந்தில் தான் போயிருக்கு, நடந்தெல்லாம் ஒன்றும் போகலை. ஏறக்குறைய இரநூறு தொகுதிகளை கிராஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. எத்தனையோ மக்களை சந்தித்தேன், எத்தனையோ மக்கள் வறுமை மாறலை, நிலைமை மாறலை, அப்படி இப்படின்னு இதுதான் சொல்கிறாரு. மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஆட்சியை குறை சொல்கிறத விட ஏன் மத்தியில் இருக்கிற ஆட்சியை குறை சொல்ல மாட்டீங்க? பல ஊர்களுக்கு போயிருக்கீங்கன்னு சொல்கிறீங்க. பல ஊர்களில் மத்திய அரசு கொண்டு வந்த திட்டம் இந்த இன்னும் பதினஞ்சு லட்ச ரூபாய் இன்னும் அக்கௌண்ட்டில் கொண்டு வராமல் இருக்குது, அது ஏன் நீங்கள் கேட்கல? நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா இந்த மக்கள் நல்லா இருப்பாங்களே Modi ஜி, நீங்கள் வந்து ஒரு பதினஞ்சு லட்சத்தை போட்டு விடுங்க, எல்லாருக்கும் அக்கௌண்ட்டில் போட்டு விடுங்கன்னு சொல்லலாமே. அதெல்லாம் பேசாத Annamalai அவர்கள் எப்படியாவது பாஜகவை இங்கே கால் ஊன்றணும், தமிழகத்தில் பாஜகவை கால் ஊன்றணும். எதற்காக Modi இங்கே அடிக்கடி வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மழை பெஞ்சப்போ வரல, புயல் அடித்தப்போ வரலை, மக்கள் நீட் தேர்வில் செத்தப்போ வரலை, மாணவர்கள் கொத்து கொத்தாக கொன்னப்போ வரல, தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலையில் துப்பாக்கி சூடு நடந்தப்போ வரல, இப்படி எந்த பிரச்சனைக்குமே வராமல் இப்போ அடிக்கடி ஏன் வராரு? குறிப்பாக கோவில் திறப்பதற்கு ஏன் கோவில் கோயிலாக போகிறாரு? இப்போ இவர்களுடைய அரசியல் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மத ரீதியாக அரசியலா? அவர் சொல்கிறாரு Modi ஜி வந்துட்டார் அப்படின்னா தமிழ்நாட்டுக்கு எல்லாமே செஞ்சிருவார் அப்படின்றாரு. தமிழ்நாட்டுக்கு யாருக்கு செய்வார்? இங்கே இருக்கக்கூடிய பார்ப்பனர் ஆதிக்க சமூகத்தை சார்ந்தவர்கள் மட்டும்தான் செய்வார் தவிர இந்துக்கள்னு சொல்லி தன்னைத்தானே பெருமைப்பித்துக் கொள்ளக்கூடிய மற்றவர்களுக்கு என்ன இந்து அப்படின்றது தெரியாத மக்கள் இன்னமும் இந்த தமிழ்நாட்டில் கிராமப்புறங்களில் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அவர்களை குறிவைத்து தான் இந்த பாஜக அரசு அரசியல் செய்யுது என்பது மக்கள் மத்தியில் கொண்டு செல்வது மீடியா நம்மளை போன்ற ஒரு மீடியாக்களில் ஊடகத்துக்காக கொடுக்கப்பட்ட வேலையாக கூட இருக்கிறது. கொடுக்கப்பட்டனா உடனே இவனுங்க என்ன பண்ணுவானுங்க, ஊபி இரநூறுவாய்க்கு பேசுகிறான் கத்துறான் அப்படின்னு சொல்லி கமெண்ட் அடிப்பானுங்க. டேய், எனக்கும் திமுகவுக்கும் சம்மந்தமே இல்லைடா, அவங்க எனக்கு நான் யாருனே தெரியாதுடா திமுகவுக்கு, எனக்கு அவங்க காசு கூட கொடுக்கல.
Annamalai அவர்கள் விமர்சிக்கிறேன் அப்படின்னா அது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. இங்கே பாஜக வரக்கூடாதுன்னு நினைக்கிறேன்னா அது என்னுடைய கரு தனிப்பட்ட கருத்து, என்னுடைய த தனிப்பட்ட கருத்து சுதந்திரம். நீ இப்போ என்னை விமர்சிக்கிற அப்படின்னா அது உன்னுடைய கருத்து சுதந்திரம், அவ்வளோதானே தவிர எனக்கு பாஜக மேலேயோ annamalai மேலேயோ தனிப்பட்ட விருப்பு வெறுப்பு இல்லை. கொள்கை மதம் மட்டும்தான் அரசியலாக வைத்து பண்ணக்கூடிய Annamalaiயா இருக்கட்டும், Annamalaiக்கு அது என்னன்னு தெரியுதா தெரியலையான்னு தெரியல. Modi ஜிக்கு கொடுக்கப்பட்ட கட்டளை, ஆர்எஸ்எஸ் அமைப்பிலிருந்து Modi ஜிக்கு கொடுக்கப்பட்ட கட்டளை, இந்த இந்த நாடை இந்து ராஷ்டிரமாக, அதாவது இந்துத்துவாவாக மாத்திர ஒரு கடமையை ஒரு பொறுப்பை கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதற்காக அவங்க சீரிய முறையில் நிறைய வேகம் எடுத்து வேகம் எடுத்து அவங்க நிறைய வேலைகளை செய்கிறாங்க. அது ஒரு பக்கம் இருந்தாலும் annamalai அவர்கள் ஐநூற்றி முப்பது ஏக்கரில் மாநாடு போடுறாருங்க. ஐநூற்றி முப்பது ஏக்கரில் என்ன நடக்க போகுது? பாஜகவுக்கு அப்பேற்பட்ட தொண்டர்கள் இங்கே இருக்கிறாங்களா தமிழ்நாட்டில்? குறிப்பாக சமூக நீதி, பிறப்பால் உயர்வு தாழ்வு பார்க்காம சகோதரத்துவம், சமத்துவம், இப்படி பெண் விடுதலை இப்படி பேசக்கூடிய இந்த நாட்டில் ஏறக்குறைய பத்து லட்சம் தொண்டர்களாக பாஜகவுக்கு இருக்கிறாங்கன்ற கேள்வி எழும்புது. ஏன்னா பாஜக ஒரு ஒரு அவருடைய அடிப்படை கொள்கையே அந்த சனாதானத்தை தூக்கி பிடிப்பது, மதத்தை மட்டுமே பரப்புவது, இப்படி ஒரு கொள்கைகளை மட்டும்தான் வச்சிருக்கிறாங்க. அவர்களுடைய அந்த சித்தாந்தமே மதத்தை பரப்பணும், பிறப்பால் உயர்வு தாழ்வு, அதாவது ஒரு சகோதரத்துவம் இருக்குது, அதை வந்து சண்டை போடணும், பிரிக்கணும், இப்படி தான் இருக்கே தவிர, ஏன்னா பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களில் நம்மளாம் பார்த்துட்டு தானே இருக்கோம். பாஜக ஆள ஆளாத பிற மாநிலங்களில் அவங்க ஆளுநரை வைத்து என்னென்ன வேலை செய்கிறாங்க, ஏன் அங்கே ஆட்சிகள் துடிக்கிறாங்க அப்படின்னா, இங்கே எல்லா மாநிலங்களிலும் பாஜக கைப்பற்றுச்சு அப்படின்னா அவர்கள் ஒரு மன்னராட்சியாக, அதாவது தேர்தல் என்பது புறக்கணிக்கப்படும், அரசியல் அமைப்பு சாசன சட்டம் புறக்கணிக்கப்படும், அவர்கள் கொண்டு வந்த மனுநீதியும் சனாதன தர்மமும் இங்கே நிலைநாட்டப்பட்டு ஒரு மன்னராட்சியின் கீழே மக்கள்கள் அடிமையாக ஏழ்மையாக மீண்டும் ஒரு ஆயிரம் வருடத்திற்கு நம்மளை பின்னோக்கி இழுத்து செல்வதற்கான ஒரு வேலையை இந்த பாஜக அரசு செய்யுது. ஆக பத்து லட்சம் தொண்டர்கள்ங்கும்போது நான் ஆடி போயிட்டேன். ஒரு செய்தியாளர் கேட்குறாரு, சரி பத்து லட்சம் தொண்டர்கள் இருக்கிறாங்க, நீ ஆட்சிக்கு வந்துட்டீங்க என்ன பண்ணீங்க? வீட்டிற்கு ஒருவருக்கு அரசு வேலை. இப்போ இருக்கக்கூடிய கவர்மெண்ட், அதாவது தமிழக அரசு, திமுக அரசு சொன்ன அந்த ஒரு தேர்தல் வாக்குறுதி இன்னும் நிறைவேற்றப்படலை. வீட்டுக்கு ஒருவருக்கு அரசு வேலைன்னு சொன்ன அந்த ஒரு விடயம் கூட இன்றும் தேர்தல் அறிக்கை கொடுக்கப்பட்ட அந்த ஒரு விடயம் இன்றும் நிறைவேற்றப்படாமல் இருக்கிறது. இன்னும் சூழ்நிலை கருதி, அவர்களுடைய அரசு சுமை கருதி எப்படி வேணா இருக்கலாம். ஆக இன்னும் ஆட்சி பொறுப்புக்கே வரலை. இது போன்ற வாக்குறுதிகளை annamalai அவர்கள் கொடுப்பது பொய். இந்த மக்களுடைய கருத்து கணிப்பை நானும் கேட்டேன். எங்க பல வருஷமா ஆட்சியில் இருக்கிற அவங்களாலேயே செய்ய முடியல, யாருங்க அந்த annamalai நேத்தி வந்தது, அது எப்படிங்க செய்யுன்ற மாதிரி ரொம்ப நக்கலாக ரொம்ப கேலி கிண்டலாக பேசிய மக்களை நம்மளால் பார்க்க முடியுது. annamalai பேச்சை ஒரு ஒரு சிரிப்பாக ஒரு கோமாளித்தனமாக தான் எடுத்துகிட்டு போகிறாங்க தவிர அது ஒரு சீரியஸாக இல்லை. ஆஹா அரசு வேலை கொடுத்துருவாரு இவருக்கு நம்ம ஓட்டு போட்டணும் அப்படிலாம் இல்லவே இல்லை. இன்னும் என்னை போன்ற இளைஞர்கள் இன்னும் அடுத்தடுத்த ந நகர்வுகளுக்கு பாஜக அரசை கடத்தணும். ஏன்னா இப்பேற்பட்ட ஒரு அரசு இருக்குது, இந்த அரசை நம்பணும். அதாவது மத்தியில் இப்பேற்பட்ட ஒரு கட்சி இருக்குது, இந்த கட்சிக்கு வாக்களித்தோம் அப்படின்னா நம்ம எல்லாம் இந்துத்துவா என்ற ஒரு ஒரு அடிமை நாட்டிற்கு கீழே வந்துடுவோம் அப்படின்னு சொல்லி இளைஞர்களுக்கு ஒரு வந்து எப்படி சொல்கிறது ஒரு ஒரு விழிப்புணர்வு வரணும். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு அது வருதோ வரலையோ தெரியல. நிச்சயமாக அவங்க வந்து சுதாரிப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா வரக்கூடிய காலகட்டங்களில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஏன் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா டிடிவி தினகரன் அவர்களோடும் ஓபிஎஸ் சசிகலா அவர்களோடும் பாஜக அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை நடத்துதான். இப்போது பாருங்கள், அதிமுக இருந்த பட்சத்தில் பாஜக தேடி வரும் அதிமுகவுக்கு. இப்போது அதிமுகவை நாளாக உடைந்தது, உடைக்கப்பட்ட பழனிசாமி ஒரு பக்கம், உடைந்த இவர்கள் மூணு பேரும் ஒரு பக்கம், இப்போது பாஜக தேடி இவர்கள் போகிற நிலைமை வந்திருக்கிறது. ஆக வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி மாறப்போகுதுன்னு தெரியல. திமுகவோ அதிமுகவோ ஒன்றிணைந்து பாஜகவை எதிர்க்கக்கூடிய வாய்ப்புகள் வந்தாலும் வரலாம் என்ற மாதிரியெல்லாம் சொல்லப்படுகிறது. ஆக அதுக்கு நம்ம ஒருபோதும் இடம் கொடுத்து விடக்கூடாது. எப்பேற்பட்ட ஆசான்கள் இங்கே இந்த இந்துத்துவாவை ஒழிக்க, அதுவும் பெரியாரை போன்ற ஆட்கள் மிகப்பெரிய அளவில் போராட்டத்தை நடத்தி, என்னுடைய தொண்ணூறாவது வயதில் கூட போராட்டத்தை நடத்தி பெண் விடுதலை வாங்கி கொடுத்து சகோதரத்துவம், சமத்துவம் இப்படி பல நன்மைகளை தமிழ்நாட்டுக்கு செய்து கொடுத்து விட்டு போயிருக்கிறாங்க. உங்கள் கையில் நாட்டை ஒப்படைச்சிட்டு என்ன பண்ணணுன்றதை நீங்கள் தான் முடிவெடுக்கணும். இந்த அரசு இறங்கி வேலை பார்க்கணும். பாஜக போன்ற மதவாத அரசியல் கட்சியை தமிழகத்திலேருந்து அழித்தொழிக்க வேலைகள் நடக்கணும். இப்போ அடுத்து தளபதி விஜய் அவர்கள் கூட தமிழக வெற்றி கழகம் ஆரம்பிச்சிருக்கிறார். அவருடைய கொள்கையில் இதுவும் ஒரு கொள்கையாக இருந்தால் நம்மெல்லாம் நிச்சயமாக வரவேற்கணும். ஏன்னா பாஜக எதிர்ப்பு, இங்கே மதவாத அரசியல் இல்லை அப்படின்னு சொல்லி அதை அறிக்கையில போட்டிருக்கிறாரு. மதவாத மதபேத சாதி மதபேத அரசியல் இல்லாமல் ஒரு கட்சியை உருவாக்கணும்னு சொல்லியிருக்கிறாரு. நிச்சயமாக அந்த கொள்கைக்கு அவர் ஏற்றார் போல் நடந்தார் அப்படின்னா தமிழக வெற்றி கழகம் தமிழ்நாட்டில் வெற்றியை நோக்கி நகரும் அப்படின்னு சொல்லி நம்ம தெளிவாக புரிஞ்சிக்க முடியுது. ஆக பத்து லட்சம் தொண்டர்கள் பாஜகவில் இருப்பது உண்மைதானா இல்லை அள்ளிவிட்ட Annamalai யா அப்படின்றது தெரியலை, உண்மையாகவே தெரியலை. தேர்தல் வரட்டும், பாஜகவுக்கு தமிழகத்தில் எந்த அளவுக்கு செல்வாக்கு, பாஜக கட்சி வளர்ந்துருக்கா அப்படின்னா வளர்ந்துருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் ஓட்டு வித்தியாசத்தில் எப்படின்னு தெரியல. நம்ம பொறுத்து இருந்தால் பார்க்கணும். ஓட்டுகளில் பாஜக அரசு நிறைய ஓட்டு வாங்குதா இல்லை சரிஞ்சு விழுகுதா அப்படின்றத நம்ம பொறுத்து இருந்தால் பார்க்கணும். என்ன நடக்குது அப்படின்றத பொறுமையாக பார்ப்போம். உங்ககிட்ட ஒரு கேள்வி ஒன்று முன்வைக்கணும்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, பாஜகவிற்கு இங்கே ஒரு சதவீதம் கூட பாஜகவிற்கு வரக்கூடிய நாடாளுமன்றத்தில் வாய்ப்பு இல்லை, அதாவது நாற்பதுக்கு நாற்பது தொகுதி திமுக கூட்டணி தான் வெல்லுன்னு சொல்லி ஒரு பக்கம் சொல்கிறாங்க. மறுபுறம் பார்த்தீங்கன்னா பத்து லட்சம் தொண்டர்கள் என்னுடைய பாஜக கட்சியில், நான் தலைமை வைக்கக்கூடிய பாஜக கட்சியில் இருக்கிறாங்க என் தலைமையில் சொல்கிறாரு. இதில் எது உண்மை? நாற்பது நாற்பது தொகுதி திமுக வெல்லுமா, இல்லை annamalai சொன்ன மாதிரி இருபத்தி ஒரு எம்பிக்களை வென்று பாராளுமன்றத்துக்கு அனுப்பி வைப்பாரா? மீண்டும் பிரதமராக Modi அமர்ந்தால் இந்த நாட்டினுடைய நிலைமை என்ன அப்படின்ற கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரையும் உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் Joswa. நன்றி, வணக்கம்.